இனி வரப்போபவர்களும் சொல்லுகிறேன், இது யாருக்கும் விடும் சவால் அல்ல. அரசியல் இப்படித்தான் இருக்க வேண்டும் என் ஆசை. இது சவால் அல்ல. இந்த பீடம் நிரந்தரமாக அமர முடியாத அசௌகரியமாக.
Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். makkalneedhimaiam கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் இப்ப வந்து சென்னையில நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த பொதுக்குழுல இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. மீண்டும் makkalneedhimaiam தலைவராக நம்மவர் Kamalhaasan அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஒருமனதாக எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களாலும் மீண்டும் மக்கள் நீதி மய்ய தலைவராக நம்மவர் Kamalhaasan அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஸோ அவர் வந்து பேசும்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் அது வந்து சரியா வராது, அதுக்கு வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவித்தாரு. அது வந்து நல்லதல்ல, ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல, அது வந்து உலக நாடுகளே அது அதை பத்தி அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆபத்தானது, அது தவறு என்பது உலக அரசியலுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் முத முதல்ல உள்ள என்ட்ரியும் சரி, அதுக்கப்புறம் அவர் பேசும்பொழுதும் சரி, நம்முடைய தொண்டர்கள் எல்லாமே உற்சாகமான வரவேற்பு கொடுத்தாங்க. அவர் அவர் இரண்டாவது முறையாக மீண்டும் ஒரு மீண்டும் ஒரு முறை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு வந்து காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. நம்ம ஒண்ணு சேர்ந்து பாசிசத்துக்கு எதிராக களமாடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த வாழ்த்து செய்தியில குறிப்பிட்டிருக்காரு. இதுல வந்து இருபது தீர்மானங்கள். அதுல மிக முக்கியமாக போதை ஒழிப்புக்கு தன்னுடைய போதை ஒழிப்பு அப்படின்னு யார் முயற்சி எடுத்தாலும் அதுக்கு தன்னுடைய ஆதரவு உண்டு அப்படிங்கிற ஒரு தீர்மானமும் அதுல நிறைவேற்றிருக்காங்க. Thuglife படம் ரேப்பப் ஆனது. அந்த ரேப்பப் ஆனதுக்கு Maniratnam ஒரு பார்ட்டி கொடுத்திருக்காரு. அந்த பார்ட்டி வந்து நடிகர்கள், அதாவது உலகநாயகன் Kamalhaasan, சிலம்பரசன், Maniratnam, சுஹாசினி இவங்கெல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் சுதா கொங்கரா, அந்த இவரோட Maniratnam த்தோட அசிஸ்டன்ட்ஸா இருந்த மிலிந்து, பிஜோய் நம்பியார், அவங்கெல்லாம் வந்து அவங்க வேற விதமாக கொண்டாடி இருக்காங்க. இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, ரவி கே சந்திரனுடைய மகன் வந்து இந்த படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்க்கிறாரு. Maniratnam த்துடைய ஏடியா வேலை பார்க்கிறாரு. அவர் வந்து சிலம்பரசனோட ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. அந்த பிக்சர் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி இந்த படத்துல வந்து வேலை பார்த்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அதுல குறிப்பா வந்து மனித Maniratnam அசிஸ்டன்ட் ஃபார் லைஃப் அப்படின்னு சொல்லி சுதா கொங்கரா ரொம்ப பெருமையா இந்த Thuglife wrapup பார்ட்டியை சிறப்பா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் நோட்ல வந்து Thuglife படத்துடைய அந்த படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ராஜ்கமல் தயாரிக்கக்கூடிய படமான Amaran திரைப்படம், Sivakarthikeyan நடிக்கக்கூடிய படம், அந்த படத்துடைய முதல் ப்ரமோஷன் இன்னைக்கு ஆரம்பிக்குது. ரெண்டு மணிக்கு காமராஜர் அரங்கத்துல ஆரம்பிக்குது. ஸோ அந்த ப்ரொமோஷன்ல வந்து எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்துடைய ப்ரொமோஷன் வந்து மலேசியால நடக்குது. செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி உலகநாயகன் Kamalhaasan, Sivakarthikeyan இவங்கெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் நம்மவர் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் கிளம்புறாரு. கரெக்டா தான் வேலையை முடிச்சு ஷூட்டிங்கை முடிச்சு படத்தோட ப்ரொமோஷன் ஆரம்பிச்சு மலேசியாவுக்கும் போய் கட்சி பொதுக்குழுவை முடிச்சு என்னென்ன வே வேலையெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கடமைகளை முடித்து விட்டு தான் ஓய்வுக்காக அவர் போறாரு. ஓய்வுக்கு போறாருன்னு சொல்ல முடியாது, போய் ஏஐ படிக்க போறாரு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறதுக்காகத்தான் அவர் அமெரிக்காவே போறாரு. அவருக்கு வந்து என்ன, அவர் ஹாப்பியா என்ன வேலை செய்யறாரோ ஹாலிடேவே அதுதானே அவருக்கு. அதுக்கு சம்பளமும் வேற கொடுக்குறாங்க. கரும்பு தின்ன கூலியும் கொடுத்தா யார் வேண்டான்னு சொல்லுவா அப்படிங்கறதான் அவருடைய பாலிசி. நடிகர் கார்த்தி அவர் வந்து மெய்யழகன் படத்துக்காக பல பேர் பேட்டிகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு பேட்டியில வந்து அவருக்கு பிடித்த பாடல் உலகநாயகன் பாடினதுல வந்து தென்பாண்டி சீமையிலே அந்த பாடல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாடலை வந்து என்னுடைய மகன் தூங்குறதுக்காக நான் பாடுவேன் தாலாட்டா அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அது உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு தாலாட்டு பாடல் தான். அது எந்த சுச்சுவேஷனுக்கும் ரொம்ப பொருத்தமா இருக்கும். அந்த காலகட்டத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நைன்டீன் எயிட்டி செவன் அந்த படம், அந்த அந்த காலகட்டத்தில் அந்த படத்துக்கு பல்வேறு விருதுகள், best actor, best art director, அந்த மாதிரியான விருதுகள், பெஸ்ட் இந்த மாதிரி விருதுகள், பெஸ்ட் கேமராலாம் வந்தது. அப்ப வந்து உலகநாயகன் Kamalhaasan மட்டும் ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கரா இருந்தாருன்னா அவருக்கு பெஸ்ட் சிங்கர் அவார்டு கொடுத்துருப்பாங்க, பெஸ்ட் பிளேபேக் சிங்கர் அவார்டு கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி பாடியிருக்காருன்னு சொல்லி அப்பவே பாராட்டுவாங்க. ஏன்னா அவர் வந்து பாலமுரளி கிருஷ்ணாட்ட வந்து பாட்டு கத்துக்கிட்டவர், சங்கீதம் கத்துக்கிட்டவர். அவருடைய அந்த நடிகர் டான்சருங்கிறதுனால என்ன பாவத்துல பாடுனா அது வந்து அந்த பாட்டுக்கு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சவர். அதனாலதான் அவர் எது செஞ்சாலுமே, அது டான்ஸ் ஆடினாலும் சரி, நடிச்சாலும் சரி, கோரியோகிராஃப் பண்ணாலும் சரி, பேசினாலும் சரி, பாடினாலும் சரி, எல்லாமே எல்லா கிராஃப்ட்லையும் அவர் வந்து கிரேட்டா இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். மலையாள திரைப்பட உலகத்துல வந்து அம்மா வேடங்கள்ல நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னா அது வந்து கவியூர் பொன்னம்மா. அவங்க தான் வந்து மலையாளத்துல அம்மானாலே அவங்க தான். எந்த படமா இருந்தாலும் சரி அவங்க இல்லாத படங்களே கிடையாது. அவங்க வந்து ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேலாக அவங்க வந்து பல்வேறு படங்கள்ல வந்து நடிச்சிருக்காங்க. உலகநாயகன் Kamalhaasan அவர் சொந்தமா தயாரித்த சத்யா திரைப்படம், அந்த சத்யா திரைப்படத்துல வந்து ஒரு மலையாளி கேரக்டர், அது அமலாவுடைய ரிலேட்டிவா வரக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர்ல வந்து கமல் சார் விவரம் தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுனால, ஏன்னா அவர் மலையாள படங்கள்ல நடிச்சிருக்காரு, கேஸ்டிங்ல வந்து எந்தெந்த ஆக்டர் போட்டா அந்த பொருத்தமா இருக்குங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால அந்த கேரக்டருக்கு வந்து கவியூர் பொன்னம்மாவை வந்து அவர் புக் பண்ணாரு. நேத்துக்கு வந்து கவியூர் பொன்னம்மா அவர்கள் காலமானார்கள். அவர்களுக்கு வந்து நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள், Kamalhaasan ரசிகர்கள் சார்பாக அவர்களுடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை சேப்பாக்ல வந்து India versus Bangladesh test cricket போயிட்டு இருக்கு. தேர்ட் டே இன்னைக்கு இந்தியா வந்து டாமினேட்டிங் பொசிஷன்ல இருக்காங்க. இந்த டெஸ்ட் மேட்சை வந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னா, சென்னை கிரவுட் அப்படிங்கிறது ஆல்வேஸ் நாலேஜபிள் கிரவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சென்னை கிரவுடை பொறுத்தவரை டெஸ்ட் கிரிக்கெட்டா இருக்கட்டும், டி டுவெண்ட்டியா இருக்கட்டும், அது எதா இருந்தாலும் அதை ரசிக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்ச ஆட்களா தான் நம்மளுடைய ஆட்கள் இருப்பாங்க. அதுல குறிப்பா வந்து டெஸ்ட் கிரிக்கெட் அப்படிங்கிறது வந்து அது வந்து அதுதான் வந்து இப்ப என்ன சொல்றது, ஹையஸ்ட் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. Test cricket is the pinnacle of cricket அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கிரிக்கெட்டை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். இப்ப வந்து டி டுவெண்ட்டி காலகட்டம், இளைஞர்கள் வந்து டி டுவெண்ட்டி வேகமா நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறப்ப தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவங்கெல்லாம் வந்து அவங்கள கூட்டிட்டு போய் டெஸ்ட் கிரிக்கெட் பார்க்க வச்சு அவங்களுக்கும் அதுல இன்ட்ரெஸ்டை கற்றுக் கொடுத்து டெஸ்ட் கிரிக்கெட் தான் ரியல் சேலஞ்சு. அதுல வந்து இப்போ ஒன் டேல இருக்கிற மாதிரி ஒரு போலர் பத்து ஓவர் தான் போடணும், டி டுவெண்ட்டில இருக்கிற மாதிரி ஒரு போலர் நாலு ஓவர் தான் போடணுங்கிற கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. அதுல வந்து எவன் ஒருத்தன் வந்து பிரமாதமா விளையாடுறானோ அந்த ஃபீல்டிங் ரெஸ்ட்ரிக்ஷன், இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லாம எத்தனை ஸ்லிப் வேணாலும் நிக்க வச்சு போடலாம், ஒரு போலர் ஒரு எண்டு ஃபுல்லா போடலாம். அதுல மீறி எவன் ரன் அடிக்கிறானோ, அதுல நல்ல பேட்ஸ்மேனை எவன் அவுட் எடுக்கிறானோ அவன் தான் பெரிய ஆளு. டெஸ்ட் கிரிக்கெட் தான் பெருசுங்கிறத அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதை பிரமாதமா சென்னை சென்னையில உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஒரே பிக்சர்ல பார்த்தோம்னா தாத்தா, பேரன், பாட்டி மூணு பேரும் ஒன்னா உட்காந்து டெஸ்ட் மேட்ச் பாக்குறாங்க இன்னைக்கு.